தமிழ்நாட்டு அரசியலில் திரு விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார பயணம் மிகப்பெரிய பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம், அவர் பிரச்சாரத்துக்கு செல்லக்கூடிய ஊர்களில் தன்னெழுச்சியாக மக்கள் வந்து கூடுவது. அதாவது 17, 18, 19 வயசுல இருந்து 40 வயசுக்கு உள்ள அதிகமான கூட்டம் வருகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்கள் அதிகமாக வருகிறார்கள், வயதானவர்களும் வருகிறார்கள். ஒட்டுமொத்த மக்களும் விஜய் அவர்களை ஏற்றுக்கொண்டு கூட்டத்துக்கு வருகிறார்கள். இந்த கூட்டம், இந்த எழுச்சி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மற்றவங்க நடிகர் விஜய் அதனால அவர் முகத்தை பார்க்கறதுக்காக வர்றதா சொல்றாங்க. அவர் இப்போ பேசும்போது கூட Nagapattinam த்தில் அவர் மக்கள்கிட்டே கேட்கிறார், இந்த மாதிரி சொல்றாங்க, ஓட்டா மாறாது, சும்மா பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஓட்டு போடுவீங்களா அப்படின்ற மாதிரி அவர் அந்த அர்த்தத்தில் கேட்கும்போது அவ்வளவு பாசிட்டிவாக அங்கேருந்து பதில் வருது மக்கள்கிட்ட இருந்து. அப்போது உணர்வுபூர்வமாக அவரை ஏற்றுக்கிட்டு கூடுற கூட்டமாக தான் அங்கே இருக்குது. இப்போ அவர் அறிவிக்கிறபடி, அவர் அடிக்கடி சொல்ற மாதிரி 2026 தேர்தலில் திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத சொல்றார். அது உண்மையா என்று பார்த்தா இவருக்கு கூடுகிற கூட்டத்தை பார்க்கும்போது இது திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் உள்ள போட்டியாக தான் அமையும் போல தெரியுது போற போக்க பார்த்தா. ஏன் அப்படின்னா, அப்போ இவ்வளவு ஆண்டுகள் எப்படி இருந்தது தமிழ்நாடு அரசியல்? திமுக அதிமுக, அதிமுக திமுக, இதுதான் அரசியல் கள போட்டியாக இருந்தது. இப்போ விஜய்க்கும் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டி அப்படிங்கிறப்ப அப்போ அதிமுக என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டி? இதுல அதிமுக எங்க தவறுது, அடுத்த இடத்துக்கு ஏன் மூணாவது இடத்துக்கு ஏன் தள்ளப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது விஜய் அவர்களுக்கு ஒரு 20% வாக்கு வங்கி இருக்கிறது ரசிகர்கள் மூலமாக, மக்கள் இயக்கமாக வைத்து ஒரு 30 ஆண்டுகளாக அவர்களை தயார்படுத்தி கொண்டு இருந்தார். அது இப்போது இருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்கிறது. இவர் பிரச்சாரம் மேற்கொள்ளுகிற போது இப்போ அதிகமான வாக்கு வங்கி வந்திருக்கிறதா ஒரு தனியார் தொலைக்காட்சி சர்வே வெளியிட்டிருக்கிறது. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, இன்னும் முழுமையாக சுற்றுப்பயணம் செய்கிற போது இந்த 20% வாக்கு வங்கி அதிகரிக்கும். 30 கூட மாறலாம், 25 கூட மாறலாம். இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வேறு பக்கம் போகாமல் இருக்கின்றன. டிடிவி, ஓபிஎஸ் ஆதரவு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இது போன்ற கட்சிகள் நிறையா இருக்கின்றன. இவர்களும் ஒரு முடிவு எடுத்து விஜய் கூட கூட்டணி வந்தால் இன்னும் பலமாகிவிடும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ எங்கே அதிமுக மிஸ் ஆகுது, ஏன் டக்குன்னு திமுக டிவிகே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது இடத்துக்கு ஃபர்ஸ்ட் இடத்துக்கு விஜய் ஏன் முன்னேறாரு அப்படிங்கிறத பார்த்தா அதிமுகவை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் கரிஸ்மாட்டிக் தலைவர்களை பார்த்து பழக்கப்பட்டவர்கள். ஸ்டாலின் ஐயா இருக்கிறார்னா அவர் கலைஞர் அவருடைய பையன் அப்படிங்கிறது அவர் எப்படி சிஎம் ஆறுனா, கலைஞரோட மையன் ரொம்ப காலமாக பொறுப்புகள் இருந்து படிப்படியாக வந்தவர் ஒன்று. இன்னொன்று என்னன்னா, கலைஞரோட பையன் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த சிஎம் வேட்பாளராக போட்டியில் நிற்கிறப்போ அதிமுக வந்து பிளவுபட்டு இருந்தது. அதிமுக ஒன்று சில ஜெயலலிதா இறந்துட்டாங்க, கலைஞர் அங்கே இறந்துட்டாரு. அப்போ அதிமுக வந்து சசிகலா அம்மையார் அணி, டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஓபிஎஸும் எடப்பாடி ஒன்றா தான் இருந்தாங்க. இருந்தாலும் டிடிவி சசிகலா அவங்கெல்லாம் பிரிஞ்சு இருந்ததுனால இந்த வாக்கு பிரிஞ்சு டிஎம்கே ஈஸியாக வெற்றி பெற்றது. அதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அதிமுகவோட பிளவு தான் திமுக வெற்றிக்கு காரணம். ஒன்றா சேர்ந்திருந்தா ஏடிஎம்கே வெற்றி பெற்றிருக்கான், எடப்பாடி மறுபடியும் சிஎம் ஆயிருப்பார். பட் அங்கே டைம் மாறிடுச்சு. இப்போ என்னன்னா, அப்போ இந்த கரஸ்மாட்டிக் அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா அம்மையார் போன்ற ஒரு கரஸ்மாட்டிக் தலைவரை பார்த்த தலைவர் தமிழக மக்களுக்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிங்கிறவரை ஏற்றுக்க மாட்டேங்காங்க. அதாவது அதிமுக கட்சியில சொல்ற மக்கள் அவரா எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற கரஸ்மாட்டிக் தலைவரை பார்த்த அந்த கட்சியில இவர் வந்து இவர் முகத்தை காட்டி ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதை மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்காங்க. இல்லையா, நான் பார்த்த தலைவன் வேறையா, நீ என்ன நீ வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க, எங்கேயா ஜெயலலிதா அம்மாவை, எங்கேயா எம்ஜிஆரை, அந்த மாதிரி ஒரு பேச காட்டியா கொண்டு வா, அந்த மாதிரி ஆளை உள்ள கொண்டு வா அப்படிங்கிறது அந்த அவங்களுடைய மனச்சாட்சி சொல்லுது, தொண்டருடைய மனச்சாட்சி, மக்களோட மனச்சாட்சி. இல்லை ஒன்று சேர்ந்துட்டு வா, எல்லாரும் ஒன்றா சேருங்க. எம்ஜிஆர் இருக்கும்போதே பிரிஞ்சிருந்ததுனால ஜெயிக்க முடியாது, எம்ஜிஆர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாரு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பிரிஞ்சு கிடந்தோம், பிரிஞ்சிருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட நீ பெரிய ஆளா, பிரிஞ்சு கிடக்கிற ஒன்று சேர்த்துட்டு வாயா, ரெட்டலைக்கு ஓட்டு போடும் அப்படிங்கிறது மக்கள் சொல்றாங்க. இவர் என்ன பண்ணாரு, பயந்துக்கிட்டு சசிகலாமா ஓபிஎஸ் டிடிவிலாம் உள்ள விட்டோம்னா நம்ம பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, நம்ம தலைமைக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பம்மிக்கிட்டே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இத்தனை தடவை தோத்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. சரி, இவர் தான் இப்படி போறாரு, இப்போ நம்மளுடைய பதவி போயிடும் அப்படின்னு பயத்தில் இருக்கன்னா, மற்றபடி இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு அடுத்து SP Velumani, CV Shanmugam, இது போன்ற தலைவர்லாம் இருக்கு, தம்பித்துரை, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், இப்படி தங்கமணி, வேலுமணி, இப்படி எல்லாரும் இருக்காங்க இல்லையா? இவங்களும் வெளிப்படையாக பேச மாட்டேங்காங்க. என்னன்னா பேசுவாங்க, பட் என்ன அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ. இப்போ செங்கோட்டையன் வெளிப்படையாக பேசுறாரு, மறுபடியும் சசிகலா மட்டும் போய் நிற்கிறதா அப்படின்ற அந்த ஈகோ அவங்கள தடுக்குது. இங்கே தான் தேர்தலில் வெற்றி பெறது சாதாரணமாக, தோத்து போகணும்னு தெரியுது, இதுல என்ன ஈகோ, ஒன்று சேர்த்துட்டு போக வேண்டியதானே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலைமையில திமுகவுக்கு டஃப்பு கிடக்கக்கூடிய அதிமுக இருக்கிறதுனால அந்த இரண்டாவது இடத்தை அல்லது முதல் இடத்தை, திமுகவுக்கு ஆப்போசிட்டான இடத்தை விஜய் அவர்களுடைய டிவிக்கு கைப்பற்றுது. அதுதான் இப்போ வர்ற தகவல், அப்படித்தான் வருது. இப்போ இது ஒரு காரணம். சரி, அப்போ அதிமுக ஒன்று சேர்ந்துட்டா மும்முனை போட்டி ரொம்ப டஃப்பாக இருக்கும். மும்முனை, அதாவது எனக்கு தொங்கு சட்டசபைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி கூட வர வாய்ப்பு இருக்கு. தனி மெஜாரிட்டி கிடைக்காது திமுக. ஏன்னா அதிமுக ஒன்று சேர்ந்துட்டா திமுகவே ஜெயிக்கிறது கஷ்டம். அப்போ திமுக குறிப்பிட்ட எம்எல்ஏ, டிவிகே குறிப்பிட்ட எம்எல்ஏ, ஏடிஎம்கே குறிப்பிட்ட எம்எல்ஏ, அப்படி தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பமான சூழ்நிலை வந்துடும். அதிமுக ஒன்று சேர்ந்துட்டா ரெண்டு பேருக்கும் டப்பு கொடுக்கலாம். அதிமுக விஜய்க்கும் டப்பு கொடுக்கலாம், டிஎம்கேக்கும் டப்பு கொடுக்கலாம். ஆனா ஒன்று சேரணுமே, ஆனா சேர்ற மாதிரி தெரியல. அதுக்கு எடப்பாடி ஒத்துக்க மாட்டேக்காரு. மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் அப்படியே மண்ணு மூட்டை மாதிரி எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. பட் என்ன, இப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போது அப்போ எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் போன்ற ஒரு மாசு நடிகர்களை பார்த்து பழக்கப்பட்ட மக்கள் அவங்க வழியில விஜய்ங்கிற ஒரு மாஸ் ஹீரோ வரும்போது ஆகா நம்மளை தேடி ஒரு தலைவன் வந்துட்டான் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல விஜய் அவர்களுக்கு ஆதரவா ரசிகர்களை தாண்டி பொதுமக்களும் வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க. இன்க்ளூட் அதிமுக வாக்குகளும் விஜய்க்கு விழுகும். எப்படி அதிமுக வாக்குகளும் விஜய்க்கு விழுகும் அப்படின்னா, அதிமுகவுடைய ஒரு தலைமை நிர்வாகியை பார்த்துக்குவோமே, ஒரு முக்கியமான ஆளை பார்த்துக்குவோம். ஒரு 60 வயசுல ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறார், இல்லை முன்னாள் எம்எல்ஏ இல்லை இன்னாள் எம்எல்ஏவும் இருக்கிறார். அவர் பையன் ஒரு 25 வயசு 20 வயசுக்குள்ள இருக்கான்னு வச்சுக்கோங்க, காலேஜ் படிச்சுட்டு அவன் விஜய் ரசிகராக இருப்பான். முன்னாடி என்ன எப்படி ஓட்டு போட்டிருப்பான், அப்பா வந்து ஏடிஎம்கே கட்சியில் இருக்காரு, நம்ம ரெட்டலைக்கு போடுவோம்னு போட்டிருப்பான். இப்போ என்ன, அவன் தலைவனா ஏற்றுக்கிட்ட ஒரு தலைவர் அரசியலுக்கு வர்றதுனால ரெட்டலைக்கு ஓட்டு போட மாட்டான், விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவான். அப்போ அந்த இளைஞர் வாக்கு இருக்குல்ல, அதிமுகவோட இளைஞர் வாக்கு, அது விஜய்க்கு போயிடுது, அதிமுக அடி வாங்கிடுது. அப்போ மூணாவது இடத்துக்கு போகும்ல. இன்னொன்னு இருக்கு முக்கியமானது, திமுக. திமுகவிலே விஜய் ரசிகர் அதிகமாகவே இருக்கிறாங்க. அப்போ திமுகவுடைய மேல்மட்ட அந்த கட்சியில உள்ள தந்தைமார்கள், அண்ணன்மார்கள், மாமன்மார்கள் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் அவர் பிள்ளைகள் விஜய்க்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. இப்படி எல்லா கட்சியிலையுமே விடுதலை சிறுத்தைகளும் இருக்காங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் இருக்கிறாங்க. இப்படி எல்லா கட்சியிலையும் இருக்கிறதுனால விஜய் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. இது ஒன்றும் இல்லைங்க, அதிமுக பிளவு தான் திமுகவுடைய அரசியலையும் டிவிகே அரசியலையும் நிர்ணயம் பண்ணுது. திமுகவுக்கும் டிவிகேக்கும் போட்டிக்கு உருவாகிறதுக்கு காரணமே அதிமுக தான். அதிமுக தன் இருப்பை இழந்துகிட்டு இருக்கு, அது புரிய மாட்டேக்கு. என்னமோ உள்ள இருக்கு, அது என்னன்னு தெரியலங்க, ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை ஏன் எடப்பாடி இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அவர் ஏன் சரி எல்லாரும் ஒண்ணு சேருவோன்னு வரமாட்டேக்காரு? அவர் தான் சரி இப்படின்னா மற்ற தலைவர் ஏன் வரமாட்டேக்காங்க அப்படிங்கிறது தான் அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல அதிமுக இருக்கிறதுனால விஜய் அவர்கள் முன்னுக்கு வராரு, திமுகவுக்கு டவு கொடுக்காரு. இன்னொன்று மக்கள், பொதுவான மக்கள் என்னன்னா, இப்போ 6.5 கோடி பேர் ஓட்டு உரிமை பெற்றவர்களாக இருக்காங்களாம் தமிழ்நாட்டில். அதில் 3 கோடி பேர் இளைஞர்களாம், 20 to 40 வயசு உள்ளவங்க. அப்போ அந்த 20 to 40 வயசுல உள்ளவங்களுடைய மக்கள், இளைஞர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க. அப்படி கணக்கு பார்த்தா 3 கோடி ஓட்டு அதுலேயே இருக்கே. இன்னொன்று அவங்க அப்பா அவங்கெல்லாம் போட்டால், அவங்க ஃபேமிலியோட போட்டால் இன்னும் மாறிடுமே. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ திமுகவுக்கும் டிவிக்கு தான் போட்டி வரும். இப்போ ஏடிஎம்கே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். சில இடங்களில் படுதோல்வி அடையும், சில இடங்கள் டெபாசிட்லாம் இழக்கக்கூடிய சூழல் வந்துடும். ஏன்னா இந்த அரசியல் எழுச்சியில, விஜயோட அரசியல் எழுச்சியில அதிமுக எந்த மூலையில கிடக்க தெரியல. இந்த தேவர் மகள்ல படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2026 தேர்தலில் ஐயா எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு கணிப்பு தான், என்னோட கணிப்பை சொல்கிறேன். தேவர் மகன் படத்தில் நாசர் வந்து வெடியை வச்சு கம்மாயை உடைச்சிருவார். நிறகம்மா உடைஞ்சு ஊருக்குள்ளே பாஞ்சிரும். நைட்டு மக்கள்லாம் தூங்கிக்கிட்டு போக தண்ணி வர்றது தெரியாது. அப்போ அந்த ஊரே அரிச்சிட்டு போயிடும். காலையில் பார்த்தா அங்கங்கே மக்கள் அழுதுருப்பாங்க, புணங்கள் எல்லாம் கிடக்கும். அப்போ கமலஹாசன் ஐயா அழுதுட்டு வருவார். பார்க்கும்போது ஒரு முள்ளு வேலியிலே ஒரு குழந்தை செத்து கிடக்கும். அந்த குழந்தைய தூக்கிட்டு அழுவார். அந்த குழந்தை தாங்க எடப்பாடி பழனிசாமி. 2026 தேர்தலில் தேவர் மகன் பக்கத்தில் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போய் முள்ளு வெளியில் கிடக்கிற குழந்தை மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி பல இடங்களை டெபாசிட் இழந்து, ஐயா இங்கேயாவது கமலஹாசன் வந்து அந்த குழந்தைய தூக்குறாரு. அங்கே எடப்பாடி ஐயாவை தூக்குறதுக்கு ஆளு கூட இல்லாமல் அனாதையாக கிடப்பார். அப்போ சசிகலா அம்மா தான் எடப்பாடியை காப்பாற்றுவாங்க, எடப்பாடியை கூப்பிட்டுக்குருவாங்க, மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க. 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் அது நடக்கும். இது எளிமையாக உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொன்னேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அதல பாதாளத்தில் அந்த கட்சி இருக்கும்போது விஜய் அவர்கள் முதல் இடத்துக்கு முன்னேறுவார். முதல் இடத்துக்கு திமுகவுக்கும் டிவிக்கும் கடுமையான போட்டி இருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கிற கள நிலவரம். மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.